வால்முனி, செம்முனி, ஜிடாமணி, கருமுனி, மாயமுனி, மகாமந்திரமுனி, வேதமுனி, நாதமுனி பேசுறேன். அம்மா, நீ அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்குள்ள ஜாதகம். ஒன்று ரெண்டு பையங்கிறான். ஒரு பையன் வந்து நிம்மதி இல்லை, பேச்சு சொன்ன பேச்சு கேட்கல, அதால மனசு நிம்மதி இல்லை. ஒரு பையன் மன வாழ்க்கை சரியா அமையல.
ஆமா சாமி.
நல்ல மன வாழ்க்கை அமையணும்.
ஆமா.
அதே நேரத்துல வந்து உன்னால வாங்கின கண்ணு குடும்பம் இல்ல, வட்டிக்கு நகை கட்டு மட்டும் இல்ல.
ஆமா சாமி.
சொத்து பிரச்சனை தீரவே இல்லை.
ஆமா, உண்மைதான்.
கையில பணம் போய் வித்து எதாவது சம்பாதிக்கலாம், முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா முடியல. எவ்வளவு முயற்சி பண்ணி கூடி வருது, கட்டாயிடுது.
ஆமா சாமி.
அதால மன நிம்மதி இல்லை. அதாவது பெத்த மன பித்து, பிள்ளை மன கல்லுன்னு ஆயிடுச்சு.
ஆமா.
எல்லாம் உங்களை வச்சு அவங்க நல்லா முன்னுக்கு வர வரலும் உங்களை பயன்படுத்திக்கினாங்க எல்லாமே, சொந்த பந்தம் கூட.
சரி சாமி.
எல்லாம் உனக்கு அம்போன்னு விட்டாங்க இப்போ.
ஆ.
இப்ப அனாதை மாதிரி இருக்கிற.
ஆ.
சொல்லுமா.
ஆமா சாமி, அதான் நடக்குது எனக்கு.
அனாதை மாதிரி இருக்கிற. யாரும் உன்னை தூக்கி விட்டு உதவி பண்றது ஆள் இல்ல.
ஆ.
சொத்து பத்துன்னு அனுபவிக்க முடியல.
ஆமா.
இப்ப பசங்களும் சொன்ன பேச்சு கேட்கல, எல்லாரும் ஒதுக்கிட்டாங்க. இப்போ உன் கணவனும் போய் சேர்ந்துட்டாரு.
ஆமா.
அவரும் சேர்ந்துட்டாரு போய். இப்ப நிம்மதி இல்லாம இருக்கீங்க.
ஆமா சாமி.
இப்ப அனாதை மாதிரி இருக்கிறீங்க.
அதான் உண்மை.
வயசான காலத்துல வந்து நிறைய பேர் அப்படித்தான் இருக்காங்க. 199 பேர் அப்படித்தான் இருக்காங்க. அதாவது வயசான காலத்துல பிள்ளைங்க நம்பி, பொண்ணு நம்பி, மற்றவங்க நம்பி சொத்து பத்தெல்லாம் பசங்க மேல கொடுத்துட்டு, பொண்ணு மேல கொடுத்துட்டு, தனக்குன்னு எதுவும் வச்சுக்காம நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க.
ஆமா சாமி.
அதே மாதிரி நீங்களும் கஷ்டப்படுறீங்க.
அது உண்மைதான்.
எங்க நம்ம ஜோசியரை பார்த்து தீர்வு கிடைக்கணும். ஐயா, இந்த உலகம் எப்படிப்பட்ட உலகம், யாருமே நம்ப கூடாது. உலகத்துல பொண்ணையும் நம்ப கூடாது, புள்ளையும் நம்ப கூடாது.
சரி சாமி.
தனக்குன்னு ஏதாவது சொத்து வச்சுக்கணும், தனக்குன்னு ஒரு வருமானத்தை உருவாக்கணும்.
ஆ.
கவலைப்படாதீங்க. தனக்குன்னு ஒரு வருமானத்தை உருவாக்கி உங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை நான் உருவாக்கி தரேன், போதுமா?
ஆ, சரி சாமி.
உங்க பிள்ளைங்க நல்ல சுபகாரி கல்யாண காட்சி ஆகிற மாதிரி பண்ணி தர போதுமா?
போதும் சாமி. பேரனுக்கு அடுத்த மாசம் 13ஆம் தேதி கல்யாணம் வச்சிருக்காங்க. பொண்ணு பார்த்து பூ வச்சது கூட கூப்பிடல.
அதுதான் சொல்றேன், இந்த உலகம் அப்படித்தான். அதாவது பெத்த பொண்ணே உன்னை கூப்பிடலன்னா பாத்துக்கோ. பேரன் கல்யாணத்துக்கு கூப்பிடல. அதுதான் எல்லாருமே பணம் இருந்தா தான் மதிப்பவன். உங்ககிட்ட பணம் இருக்கு சொல்ல உன்னை மதிச்சாங்க, உங்ககிட்ட வந்து வருமானம் சொல்ல உன்னை மதிச்சாங்க, உங்க வீட்டுக்காரங்களும் உன்னை மதிச்சாங்க. எல்லாம் உனக்கு பணம் விட்டு போயிடுச்சு, உங்க வீட்டுக்காரர் விட்டு போயிட்டாரு.
ஆமா.
இப்ப யாரும் உனக்கு மதிக்கல. பணம் காய்க்கிற மரம். இந்த பிள்ளைங்க கூட சரி, பெத்த பிள்ளைங்களும் சரி, பணங்க அப்பா பணம் கொடுக்குறாரா, அம்மா பணம் கொடுக்குறாங்களா?
அதை தான் பார்க்குறேன். வாங்குற வரலும் அவங்க முன்னுக்கு வர வரலும் அவன் பொண்டாட்டி புள்ள மாப்பிள்ளை வந்தோம்னா அது எல்லாம் உங்களை மறந்துடுறாங்க.
அதான் சாமி. அதான் நடந்தது சாமி இப்ப.
இந்த உலகம் அப்படிதான், உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்துக்கே அதான் நடக்குது. அதுதான் நம்ம ஜோசியரை பார்த்து, ஐயா எதிர்காலம் எப்படி அமையும், நாங்கள் எப்படி முன்னுக்கு வர முடியும், என் பிள்ளைங்க பொண்ணுங்க எனக்கு கடைசியில் பார்த்துப்பாங்களா, என் பசங்க எதிர்காலம், பசங்க பசங்கன்னு உயிரே வச்சிருக்கேன், என் வீட்டுக்காரன் என் பேச்சை கேட்க மாட்டாரு, என் பிள்ளைங்களும் எங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க, இப்போ நான் அனாதை மாதிரி இருக்கிறேன், நான் எப்படி முன்னுக்கு வருது, இந்த இருக்கிற சொத்தை வந்து எப்படி வச்சுக்கிறது, அந்த சொத்து மூலியமா எப்படி லாபம் சம்பாதிக்குது,
அதைத்தான் ரோசனை உங்கள்கிட்ட போன் போட்டேன்.
அதுதான் என்கிட்ட ஃபோன் போடுறீங்க. வாஸ்து சரியில்லை அந்த மரணம் கொடுக்கும், எதிர்பார பட்டியம் சேர்த்துட்டார். உங்களால ஜீர்ணிக்க முடியல, ஆம்பியா இல்லாத கணவன் இல்லாதனால. அதுதான் அந்த கிரக தோஷம் வாஸ்து தோஷம் தான் காலி பண்ண கூடாது. காலி பண்ணு காலி பண்ணு வீட்டை காலி பண்ணு வேற வீட்டுக்கு போகணும்னு நினைச்சா போக முடியாது.
ஆமா, அப்படித்தான் இருக்கு சாமி, உண்மைதான்.
அம்மா நான் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யாம்மா?
சரி சொல்லுங்க. உண்மைதான் சாமி, நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மைதான்.
WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: 1ஆம் தேதி தர்மபுரி டிஎன்சி லாட்ஜ், 2ஆம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி,
3ஆம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
7ஆம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், 8ஆம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், 9ஆம் தேதி திருச்சி ஓட்டல் ரம்யாஸ், 10ஆம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி, 20ஆம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட்,
26ஆம் தேதி திண்டுக்கல் சுகன்யா லாட்ஜ் விஜயம், 27ஆம் தேதி திருநெல்வேலி அருணகிரி லாட்ஜ் விஜயம். 15, 21, 28ஆம் தேதிகளில் பெங்களூர் ஓட்டல் உட்லண்ட்ஸ் ரிச்மண்ட் சர்க்கிள்.
மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva, number 23, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை 89. Cell number 9841294932, 9444416854, 9042020323, 9042020324. நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube WHITE AND WHITE Nallappan யூடியூபில் காணலாம்.